வணக்கம் குழந்தைகளே, welcome to KL biology NEET. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரையோஃபைட். அதை பத்தி தான் நம்ம படிக்க போறோம். படிக்கலாமா? Bryophytes include the various mosses and liverworts. So இதுல வந்து நம்ம என்ன வகையான தாவரங்களை வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோசஸ்களையும் லிவர்வாட்டுகளையும் வைத்திருக்கிறோம். That are found commonly growing in moist shaded areas in the hills. So இவங்களை எங்க நம்ம பொதுவா பார்க்க முடியும் அப்படின்னா இவங்க ஈரப்பதம் மிக்க நிழலான மலைப்பகுதிகளில் நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. Bryophytes are also called amphibians of the plant kingdom. இவைகள் நீர் மற்றும் நிலத்தில் வாழக்கூடிய தாவர அமைப்புகள் அப்படின்னு சொல்றாங்க. Because these plants can live in soil but are dependent on water for sexual reproduction. ஏன்னா இவ்வகை தாவரங்கள் எங்க இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலத்துல தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து அவங்களுடைய இனப்பெருக்கம் நீரை சார்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். They usually occur in damp, humid and shaded localities. So இவங்க வந்து எங்க இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிழல் தரக்கூடிய ஈரப்பதம் மிக்க இடத்துல தான் நம்ம இவங்களை பார்க்க முடியுது. They play important role in plant succession on bare rocks. So இவங்க வந்து செடிகளின் வளர்ச்சி அவங்கள அதை பொறுத்து தான் இருக்கு. அவங்களுடைய பாறைகள்ல அதுல எல்லாம் வந்து லைக்கன்ஸ்களை தொடர்ந்து இவங்க தான் முதல்ல வந்து அங்க வளர ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். The plant body of bryophyte is more differentiated than that of algae. So இவங்க வந்து ஆல்காக்கள் பாசிகளை விட கொஞ்சம் வளர்ச்சி அடைந்தவர்களா பார்க்க முடியாது. It is thallus like and prostrate or erect. இவங்க வந்து கொஞ்சம் தட்டையான அமைப்புடையவர்களாகவும் இருக்கிறாங்க. And attached to the substratum by unicellular or multicellular rhizoids. So இவங்க வந்து அடிப்பக்கத்துல ஒரு செல்லினாலோ பல செல்லினாலோ ஆன ரைசாய்ட்ஸ்களால் அவங்க வந்து ஒட்டி இருக்கிறாங்க. They lack true roots, stems or leaves. இவங்களுக்கு உண்மையான வேர் பகுதியோ தண்டு பகுதியோ இலை பகுதியோ கிடையாது. They may possess root like, leaf like or stem like structure. இவங்களுக்கு வேர் மாதிரி அல்லது இலை மாதிரி அல்லது தண்டு மாதிரியான அமைப்புகள் இருக்கும். Hence it is called a gametophyte. அதனால இவங்களை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேமிட்டோஃபைட்டுகள் அப்படின்னு சொல்றோம். The sex organ in bryophytes are multicellular. So இவங்களுடைய இனப்பெருக்க செல்கள் வந்து பல செல்களால் ஆனது. The male sex organ is called antheridium. So male ஆண்களுக்கான இனப்பெருக்க உறுப்பை நம்ம என்ன சொல்றோம்னா antheridium. They produce biflagellated antherozoids. அவங்க என்ன ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு இழைகளால் ஆன ஆந்திரோசோவாய்டுகளை தயாரிக்கிறார்கள். The female sex organ called archegonium is flask shape and produce a single egg. So பெண்களுடைய இனப்பெருக்க உறுப்பை என்ன சொல்றாங்கன்னா ஆர்கிகோனியம் அப்படின்னு சொல்றாங்க. இது குடுவை அமைப்புல இருக்கு. இதுல இருந்து நமக்கு ஒரே ஒரு கருமுட்டை தான் உருவாக்கப்படுகிறது. The antherozoids are released into water where they come in contact with archegonium. இந்த ஆந்திரோசுவாய்டுகளை தண்ணீரில் விடுவிக்கப்படுகின்றன. அப்போ அவங்க தண்ணீர்ல நீந்தி இந்த இரு இழை பிளாஜெல்லேக்களை மூலமா நீந்தி அவங்க அந்த குடுவை போன்ற அமைப்பில் உள்ள ஆர்கிகோனியத்தை வந்து அடைகிறார்கள். And antherozoids fuses with the egg to produce zygote. So அந்த ஆந்திரோசுவாய்டுகள் அந்த கருமுட்டையுடன் இணைந்து ஜைகோட்டை உருவாக்குகிறார்கள். Zygote do not undergo reduction division immediately. இந்த கருமுட்டையானது உடனடியாக ரிடக்ஷன் டிவிஷனுக்கு போறதில்ல. They produce multicellular body called sporophyte. So இவங்க என்ன ப்ரொடியூஸ் பண்றாங்க, தயாரிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்போரோஃபைட்டுகளை உற்பத்தி செய்கிறார்கள். Sporophyte is not free living but attached to a photosynthetic gametophyte. So இவங்க வந்து தன்னிச்சையா இயங்கக்கூடியவர்கள் அல்ல, இவங்க ஒட்டுண்ணியா கேமிட்டோஃபைட்டுகளில் மட்டுமே காணப்படுகிறார்கள். And derives nourishment from it. அவங்கலேருந்து தான் அவங்களுக்கான உணவை அவங்க எடுத்துக்கிறாங்க. Some cells of the sporophyte undergo reduction division. சில ஸ்போரோஃபைட்டுகள் இங்க என்ன பண்றாங்க, மியாசிஸ் வந்து ப்ராசஸ் பண்றாங்க, reduction division to produce haploid spores. So இவங்க வந்து ஸ்போர்களை உருவாக்குகிறார்கள். அந்த ஸ்போர்களின் என் நம்பரில் ஆனவை. These spores germinate to produce gametophyte. So இந்த ஸ்போர்கள் வந்து எங்க விழுகின்றனவோ அங்கு ஈரப்பதமும் நிழலும் இருந்தா அவங்க வந்து அங்க வளர்கிறார்கள் கேமிட்டோஃபைட்டுகளாய் அப்படின்றது தான் இந்த பிரையோஃபைட்டுக்கான சுருக்கமா நமக்கு இங்க கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் படிச்சோம்? அவங்களோட வாழ்விடம் எங்க இருக்காங்க அவங்க? அவங்க வந்து ஈரப்பதம் மிக்க நிழலான மலைப்பாங்கான இடத்துல இருக்கிறாங்க. அவங்களோட உருவ அமைப்பு எப்படி இருக்கு? அவங்க தட்டையானவர்கள். அவங்களுக்கு வேர் போன்றோ இலை போன்ற அல்லது தண்டு போன்ற அமைப்பு தான் இருக்கு. உண்மையான வேரோ தண்டோ இலையோ கிடையாது. இவங்கள வந்து கேமிட்டோபைட்டுகள் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இந்த கேமிட்டோபைட்டுகள்ல நமக்கு இனப்பெருக்க செல்கள் உண்டு. இதுல ஆண் இனப்பெருக்க செல்களை ஆன்டிரோசுவாய்டுகள்னும் பெண் இனப்பெருக்க செல்களை ஆர்கிகோனியம் அப்படின்னும் நம்ம அழைக்கிறோம். இந்த ஆன்டிரோசுவாய்டுகள் இரண்டு இழைகளால் ஆன பிளாஜெல்லாக்களால் ஆன கேமிட்டுகளை உருவாக்குகிறது. இவை நீந்தி சென்று ஆர்கிகோனியத்தை அடைகின்றன. அங்கே இது இணையும் பொழுது நமக்கு ஜைகோட்டுகளாய் மாறுகின்றன. ஜைகோட்டுகள் உடனடியாக மியாசிஸ்க்கு செல்வதில்லை. மாறாக அவை என்ன பண்ணுகின்றன? ஸ்போரோஃபைட்ல சில செல்கள் மட்டும்தான் மியாசிஸ் போகுது. அப்போ அவங்க வந்து ஸ்போர்களை உருவாக்கம் செய்கிறார்கள். இந்த ஸ்போர் நல்ல இடத்தில் விழும்போது மீண்டும் கேமிட்டோஃபைட்டுகளாக மாறுகின்றன அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லைங்களா? இப்போ bryophytes in general are of little economic importance. So இவங்களுடைய பொருளாதார முக்கியத்துவம் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, but some mosses provide food for herbaceous mammals. So இந்த மோசஸ்கள் வந்து உணவு பொருளா பயன்படுகிறது தாவர உண்ணிகளுக்கு, birds and other animals. Species of Sphagnum moss provide peat that have long been used as fuel. Sphagnum என்று அழைக்கப்படுகின்ற ஒரு மோஸ் வகையான பிரையோஃபைட்டுகள் வந்து எரிபொருளாவே பயன்படுத்துறாங்க. And as packing material for transshipment of living material because of their capacity to hold water. இவங்க நிறைய நீர்த்தன்மையை வைத்துக் கொள்வதனால் இவங்களை வந்து நம்ம என்ன பண்றோம், தொலைதூரமா வந்து தாவரங்களை அனுப்பும் போது பேக்கிங் மெட்டீரியலா நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. Mosses along with lichens are the first organism to colonize rocks. So they are of great ecological importance. நம்ம முன்னமே படித்த மாதிரி லைக்கன்களை தொடர்ச்சியாக இந்த தாவர அமைப்புகள் தான் பாறைகளில் வளரக்கூடியதா இருக்கு. அதனால இவங்க வந்து சூழியல்ல முக்கியத்துவம் வாய்ந்தவர்களா இருக்கிறாங்க. They decompose rocks, making the substrate suitable for growth of higher plants. So இவங்க வந்து உயர் வகையான தாவரங்கள் வளர்வதற்கு இந்த பாறைகளின் இடுக்குல தண்ணீரை செலுத்தி இந்த பாறைகள் உடைந்து மற்ற தாவரங்கள் வளர்வதற்கு உதவி செய்யறாங்க. Since mosses form dense mats on soil, they reduce the impact on falling rain and prevent soil erosion. இவங்க வந்து மலைப்பாங்கான இடங்கள்ல வளரும் பொழுது இவங்க தண்ணீரை தாங்கிக் கொள்வதனாலையும் இவங்க வந்து மண் அரிப்பை தடுக்கிறார்கள். The bryophytes are divided into liverworts and mosses. இரண்டு பிரிவுகளா இவங்க பிரிக்கப்பட்டிருக்காங்க, லிவர் வார்ட்ஸ் அண்ட் மோசஸ் அப்படின்றது. ஸோ இதுல நம்ம என்னெல்லாம் பொருளாதார முக்கியத்துவம் பார்த்தோம்? முதலில் இவங்க உணவா பயன்படுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இரண்டாவது, இவங்கள ஈரத்தன்மை இருக்கிறதுனால இவங்களை வச்சு மற்ற தாவரங்களை வந்து பேக் பண்ணி ரொம்ப தூரத்துக்கு நம்ம கொண்டு போறதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது இவங்க தான் லைக்கன்களின் தொடர்ச்சியா பாறைகளின் மீது வளரக்கூடிய செடிகளா நம்ம பார்த்தோம். அதனால இவங்க சூழியல் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களா நம்ம பார்க்கிறோம். அடுத்தது இவங்க வந்து அந்த பாறைகள்ல வளரும் போது நீரின் தன்மையை அதிகரித்து அந்த பாறையை சிதைக்க வைத்து பெரிய தாவரங்கள் வளர்வதற்கு உதவி செய்யறாங்க அண்ட் மண்ணரிப்பை தடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம இங்க படிச்சோம் குழந்தைகளே. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டீங்கன்னா இது எனக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். Please share, subscribe and support. Thank you all children.